தியானத்தில் அனைவரும் தேர்ச்சி அடைவது சாத்தியமா? தியானத்தில் அனைவரும் தேர்ச்சி அடைவது சாத்தியமா என்ற கேள்விக்கு பதில் ஆம், நிச்சயமாக. தியானம் என்பது ஒரு கலை. அதை எந்த வயதினரும் எந்த பின்னணியினரும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தியானத்தில் தேர்ச்சி பெறுவது எளிதானது அல்ல. இது ஒரு பயிற்சி, ஒரு ஒழுக்கம், ஒரு அர்ப்பணிப்பு. தியானத்தில் தேர்ச்சி பெற சில முக்கியமான விஷயங்கள். தொடர்ச்சியான பயிற்சி. தினமும் சிறிது நேரம் தியானம் செய்வது மிகவும் முக்கியம். 10 நிமிடங்கள் கூட போதுமானது. சரியான நுட்பம். தியானத்திற்கு பல நுட்பங்கள் உள்ளன. உங்களுக்கு எது சிறந்தது என்பதை கண்டறிய ஒரு குருவின் வழிகாட்டுதல் பெறுவது நல்லது. பொறுமை. தியானத்தில் தேர்ச்சி பெற நேரம் எடுக்கும். உடனடி முடிவுகளை எதிர்பார்க்காதீர்கள். விடாமுயற்சி. தியானத்தில் உங்கள் மனம் அலைபாயும். ஆனால் விடாமுயற்சியுடன் இருங்கள். மீண்டும் மீண்டும் உங்கள் கவனத்தை உங்கள் மூச்சில் கொண்டு வாருங்கள். நம்பிக்கை. தியானம் உங்களுக்கு உதவும் என்று நம்புங்கள். நம்பிக்கை என்பது வெற்றிக்கு ஒரு முக்கியமான அங்கமாகும். தியானத்தில் தேர்ச்சி பெற்றால் நீங்கள் பின்வரும் நன்மைகளை அனுபவிக்கலாம். மன அமைதி. தியானம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். மேம்பட்ட கவனம். தியானம் உங்கள் கவனத்தை மேம்படுத்தவும் ஒரு பணியில் கவனம் செலுத்தவும் உதவும். தெளிவு. தியானம் உங்கள் எண்ணங்களை தெளிவுபடுத்தவும் உங்கள் வாழ்க்கையில் சிறந்த முடிவுகளை எடுக்கவும் உதவும். ஆழமான தூக்கம். தியானம் உங்கள் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும் ஆழ்ந்த மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் தூக்கத்தை பெறவும் உதவும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு. தியானம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நோய்களை எதிர்த்துப் போராடவும் உதவும். தியானம் என்பது ஒரு அற்புதமான பரிசு. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டது. எனவே தயங்காமல் தியானத்தை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் நிறைவையும் காணுங்கள். ஓம் சாந்தி சாந்தி.